நீங்கள் வந்து ஒன்றும் இல்லாத ஒரு ரெண்டு அடிதடி கேஸில் சம்மந்தப்பட்டவர்கள் பிஜேபியில் சேர்ந்துட்டாங்கன்னு உடனே ரவுடிலாம் போய் பிஜேபியில் போய் சேர்றான். நீங்கள் இன்னைக்கு இந்தியாவினுடைய கடத்தல் மன்னன் உங்கள் கட்சியில் வந்திருக்கான், அதுக்காக திமுக கடத்தல் கட்சி ஆயிடுமா?
மத்திய பாஜக அரசுக்கு தெரியாம இரண்டாயிரம் கோடி அளவுக்கான இந்த விவகாரங்கள் நடந்திருக்க வாய்ப்பு இருக்கிறதா?
இதெல்லாம் அபத்தமான, இது அபத்தமான வாதம்.
பாஜகவுக்கு பங்கு இருக்குமா? பேசுபொருளும் எழுந்திருக்கு.
இதெல்லாம் அபத்தமான வாதம். தமிழக அரசுக்கே தெரியாமல் என்ஐஏ சேர்ந்தவர்கள் தமிழ்நாட்டுக்குள் வந்து தீவிரவாத இயக்கங்களுக்கு மறைமுகமாக ஆதரவு தந்து கொண்டிருப்பவர்களை கைது செய்திருக்கிறார்கள். அதனால மத்திய அரசு விழிப்போடு தான் செயல்படுகிறது. இதெல்லாம் எப்படி சார் தெரியாம நடக்குமா அப்படின்னா அவங்க ஆதரவோடு நடக்குதுன்னு சொல்ல வரீங்களா? வடக்கு தெற்கு என்கிற ஒரு வாதம் திரும்பவும் இங்கே விதைக்கப்படுகிறது. முன்பு பேசப்பட்ட அந்த வாதம் பெரிய, அது சொல்லப்போனால் அது ஒரு பழைய குப்பை, அதை திமுக மீண்டும் கிளறுகிறது. எந்த கட்சிக்கும் நிரந்தரமாக சாஸ்வதமாக பட்டா எழுதி கொடுக்கல தமிழ்நாட்டை. இன்றைக்கு தமிழ்நாட்டில் அரசியல் மாற்றம் களத்தில் ஏற்பட்டுக் கொண்டிருக்கிறது. பாஜக வளர்ச்சி கண்டு வருகிறது. அதனால அவங்கெல்லாம் எங்களை விமர்சிச்சவங்க எல்லாம் படம் ஆயிட்டாங்க, இதெல்லாம் ஆணவ பேச்சு. நான் அதை ஒரு வாரத்திற்காக ஏற்றுக்கொண்டால் நான் திரும்ப கேட்க முடியும், திமுகவை பார்த்து திரும்ப கேட்க முடியும். நீங்க அவ்வளவு பெரிய அவப்பெயர் modi மீது சுமத்தப்பட்டு திருமதி சோனியா காந்தி நரேந்திர modi அவர்களை மரணவா வியாபாரி என்று பழி சுமத்தி அவர் மீது புழுதி வாரி தூற்றி அதற்கு பிறகும் குஜராத்தில் பாஜக தான் ஆட்சி. ஆக எப்படி சத்தீஸ்கர்ல ஆட்சி, மத்திய பிரதேசல ஆட்சி, ராஜஸ்தான்ல ஆட்சி, அங்கெல்லாம் மைனாரிட்டியே இல்லையா?
ஒருவேளை இந்த மாதிரி தொடர்ச்சியான ஆட்சிக்கு வர்றது தான் வந்து அந்த இடத்துல தான் இவிஎம் மிஷின் மீதான குறை ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்களோ?
இது அபத்தமான குற்றச்சாட்டு. அப்ப காங்கிரஸ் வெற்றி பெறுகிற இடங்கள்ல இவிஎம் மிஷின் வந்து அவங்களுக்கு திருத்தி அமைச்சு கொடுத்தாங்களா கர்நாடகால?
i tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு thuglak ramesh அவர்கள். அவரிடம் நடப்பு அரசியல் நிகழ்வுகள் குறித்து பேசியிருக்கிறோம், பேசலாம். வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம், நல்லா இருக்கு.
சார், இப்போதைய சமீபத்திய பேசுபொருளாக பிரதமர் modi அவர்கள் இங்கே தமிழ்நாட்டில் வந்து பேசிய பேச்சு, அதில் திமுகவை மையப்படுத்தின ஒரு விஷயம், திமுக இனிமே இருக்காது, தேடினாலும் கிடைக்காது என்ற நிலையில் இருக்கும் அப்படின்றத பேசியிருக்கிற விஷயத்திற்குள்ள எத்தனை விஷயங்கள், எத்தனை ஆழமான கருத்துக்கள் பொதிஞ்சிருக்கு அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
இல்லை, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசியல் ரீதியாக சித்தாந்த ரீதியாக பாரதிய ஜனதா நேர் எதிர் நிலையில் இருக்கிறது. பாரதிய ஜனதா கட்சியை தொடர்ந்து திமுகவும் வன்மையாகவும் மூர்க்கமாகவும் எதிர்த்து வருகிறது. இந்த நிலையில தமிழகத்தின் பக்கம், திராவிட அரசியலின் பக்கம் பாரதிய ஜனதா கட்சியினுடைய மேலிடத்தின் பார்வை தீவிரமாக திரும்பி இருப்பதாகவே பிரதமருடைய வருகைகள், அவருடைய பேச்சுக்கள் பாரதிய ஜனதா கட்சியினுடைய மத்திய தலைவர்களுடைய வருகை, பேச்சுக்கள் இவையெல்லாம் உணர்த்துவதாக நான் பார்க்கிறேன். திமுக என்பது எப்படிப்பட்ட அரசியலை இன்றைக்கு முன்னெடுத்து சென்று கொண்டிருக்கிறது என்பது பிரதமருடைய பேச்சின் மைய சாராம்சம். அவர்கள் வந்து தவறான தகவல்களை மத்திய அரசுக்கு எதிராக இங்கே ஒரு விஷம பிரச்சாரத்தை அண்ணாமலை அவர்கள் கூட இதை இதற்கு முன் குறிப்பிட்டார். வடக்கு தெற்கு என்கிற ஒரு வாதம் திரும்பவும் இங்கே விதைக்கப்படுகிறது. முன்பு பேசப்பட்ட அந்த வாதம் வெறிய, அது சொல்லப்போனால் அது ஒரு பழைய குப்பை, அதை திமுக மீண்டும் கிளறுகிறது. வடக்கு வாழ்கிறது, தெற்கு தேய்கிறது, இதெல்லாம் பழைய குப்பை, எடுபடாத வசனம். இதெல்லாம் நீங்க வந்து தரவுகளின் அடிப்படையில் இன்றைக்கு பேச வேண்டும். தரவுகளின் அடிப்படையில் பேசினாதான் நீங்க மக்களை வந்து இன்னும் வசன பாணி அரசியல், உணர்ச்சி அரசியல் இவற்றை வைத்தே திமுக அரசியல் நடத்தி கொண்டிருப்பது என்பது சரியாக வராது. திமுக அதனுடைய பெர்ஃபார்மன்ஸை வைத்து பேச வேண்டும் என்பது என்னுடைய பார்வை. நானே கூட திராவிட முன்னேற்ற கழக அரசின் பல செயல்பாடுகளோடு எனக்கு மாறுபாடு இருந்தாலும் சில செயல்பாடுகளை நான் வரவேற்கிறேன். உதாரணமாக மக்கள் திலகம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் கொண்டு வந்த சத்துணவு திட்டம், அது ஒரு மகத்தான திட்டம். காமராஜர் அவர்கள் ஒரு காலத்தில் கொண்டு வந்தார் என்றால் மிக மிகச் சிறிய அளவில் கொண்டு வரப்பட்ட திட்டம். அதை தமிழகம் அளவுக்கு மிகப்பெரிய திட்டமாக பசிப்பினி போக்கிய, மாணவர்களின் பசிப்பினி போக்கிய ஒரு மகத்தான திட்டமாக வடிவமைத்து செயல்படுத்தியவர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர். அதே போல இன்றைக்கு பள்ளிக்கு வருகைகிற மா வருகை தருகிற மாணவர்கள் காலையிலே சாப்பிட்டு விட்டு வருகிறார்களோ இல்லையோ என்ற ஒரு கவலையோடு காலை சிற்றுண்டி திட்டத்தை முதலமைச்சர் அறிமுகப்படுத்தினார். அதை நான் வரவேற்கிறேன். ஆனால் எல்லாவற்றையும் வரவேற்க முடியாது. உங்களுடைய பேச்சு, அதாவது உங்கள் கட்சியினுடைய பேச்சு, அரசியல், குறுகிய அரசியல், பிரிவினைவாதம், மதவாதம், இனவாதம் இவற்றை தூண்டி விட்டு கொண்டு அரசியல் நடத்த முடியாது. நீங்க வடக்கு வாழ்கிறது வடக்கு வாழ்கிறது தெற்கு தேய்கிறதுனா வடக்கு எப்படி வாழ்கிறது அதை நீங்க சொல்லுங்க. குஜராத்தில் முதலமைச்சராக இருந்த modi அவர்கள் உங்களுக்கு இலவச மின்சாரம் வேண்டுமா அல்லது தடையற்ற மின்சாரம் வேண்டுமா என்று கேட்டு மக்களிடத்துல மின்சாரத்திற்கு கட்டணம் கொண்டு வந்தார். அந்த துணிச்சலான முடிவு. ஆனால் தடையற்ற மின்சாரத்தை நான் தருவேன் என்று உறுதியளித்து மும்முனை மின்சாரம், தடையற்ற மின்சாரத்தை அவரது ஆட்சி தந்தது. அது டெவலப்மெண்ட் மாடல். இன்றைக்கு உத்தரப்பிரதேசம் ஒரு ஒன்றரை ட்ரில்லியன் ஒரு ட்ரில்லியன் டாலர் பொருளாதாரத்தை நோக்கி முன்னேறி கொண்டிருக்கிறது. மகத்தான வளர்ச்சி கண்டு வருகிறது. ஒரு குறுகிய காலத்தில் அங்கே ஒரு மிகப்பெரிய வளர்ச்சி, ஒரு டிரான்ஸ்பர்மேஷன் நடந்து கொண்டிருக்கிறது. அதை அதை அடிப்படையாக வைத்து பேசுங்கள். நீங்கள் அதை வைத்து பேசாமல் ஒடிசாவிலே ஊழலற்ற ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறார் நவீன் பட்நாயக். பத்தாண்டு காலம் இன்றைக்கு நிறைவு செய்ய போகிறார் modi. ஊழல் குற்றச்சாட்டே கிடையாது அவருடைய அமைச்சர்கள் ஒருத்தர் மேல கூட. அதை முன்னிறுத்தி பேசுங்க. அதை விட்டுட்டு எங்களுக்கு வஞ்சித்துட்டாங்க வஞ்சித்துட்டாங்கன்னா என்ன? அதை அதுதான் திருமதி நிர்மலா சீதாராமன் கேட்கிறார், modi கேட்கிறார். தமிழ்நாட்டிற்கு என்ன செய்திருக்கிறோம் என்று பட்டியல் போடுகிறார்கள். ஆறாயிரம் ரூபாய் விவசாயிகளுக்கு மானியம் தருகிற அரசு டைரக்ட் டிரான்ஸ்பர், அதுல கசிவே கிடையாது. அது யாருக்கு இந்தியாவிலே மிக அதிகம்னா தமிழ்நாட்டுக்கு மிக அதிகமாக கிடைக்கிறது அந்த பயன். தமிழ்நாடு இரண்டாவது மாநிலம் என்று நினைக்கிறேன், முதல் அல்லது இரண்டாவது மாநிலம் தமிழ்நாடு அதிக பயன் பெறுகிற மாநிலம். அதே மாதிரி கேஸ் எவ்வளவு இலவச இணைப்பு கொடுத்திருக்கிறோம், அரிசி எவ்வளவு கொடுத்திருக்கிறோம், கொரோனா காலத்திலிருந்து இப்போதும் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. அரிசி, கோதுமை, இந்த உணவு தானியங்கள் வழங்குவது, தடுப்பூசி, இப்படி அவருடைய சாதனையை சொல்லி அவர் பேசுகிறார். அதே போல இங்கே போடப்பட்டிருக்கிற சாலைகள், இங்கே கொண்டு வரப்பட்டிருக்கிற தொழில் திட்டங்கள், இவற்றையெல்லாம் எடுத்து சொன்ன பிறகும் வஞ்சிக்கிறார்கள் வஞ்சிக்கிறார்கள். நிதி ஒதுக்கீட்டை பொறுத்தவரை மிக தெளிவாக நிர்மலா சீதாராமன் அவர்கள் விளக்கம் தந்தார். நாடாளுமன்றத்திலும் தந்திருக்கிறார், வெளியிலும் தந்திருக்கிறார். பதினைந்தாவது நிதி கமிஷன் அது அதுதான் பிக்ஸ் செய்கிறது, மத்திய அரசாங்கம் அல்ல. நீங்க பொய் சொல்றீங்க மக்கள்கிட்ட போய் திரும்ப திரும்ப. பதினைந்தாவது அரசாங்கத்தினுடைய யார்ட்ஸ்டிக் என்ன? முன்பு தட்கல் அந்த ஃபார்முலாவிலிருந்து இன்றைக்கு எவ்வளவு தூரம் முன்னேறி வந்திருக்கிறோம் என்பதெல்லாம் விளக்கப்பட்டிருக்கிறது. நீங்க வந்து காட்கில் ஃபார்முலா தவறாக சொல்லிவிட்டு நான் எதற்காக சொல்லுகிறேன்னா எவ்வளவு தூரம் மேல மாறி வந்திருக்கிறோம். அப்போ வந்து மக்கள் தொகை அடிப்படையில் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டது. பிறகு பெர்ஃபார்மன்ஸ், இப்பெல்லாம் பெர்ஃபார்மன்ஸ், மாநில அரசினுடைய பெர்ஃபார்மன்ஸ், வாங்குகிற கடனை எப்படி செலவிடுகிறது, நிதி மேலாண்மை, இப்படி பல்வேறு அம்சங்களை உள்ளடக்கித்தான் நிதி பகிர்வு என்பது தீர்மானிக்கப்படுகிறது. நிதியமைச்சர் தூக்கி இந்த மாநிலத்துக்கு அதிகம் அந்த மாநிலத்துக்கு கம்மியாக கொடுங்க நிதியமைச்சர் சொல்லவே முடியாது. அதை சொல்லி விளக்கிய பிறகும் நீங்க தவறான தகவலை தர்றீங்க. வெள்ளத்திற்கு கொடுக்க வேண்டும் என்று கேட்கிறீர்கள், நிச்சயமாக அது நியாயமான கோரிக்கை. ஆனால் மற்றபடி நீங்கள் செய்கிற பிரச்சாரம் எல்லாம் வந்து வசன அரசியல், உணர்ச்சி அரசியல். இதைத்தான் பிரதமர் தோலுரித்து காட்டிருக்கிறார். இப்படி ஒரு குறுகிய
இல்லை, ஏதோ ஒரு ஒரு இக்கட்டான ஒரு காலகட்டங்களில் அந்த நிதி ஒதுக்கீடுகள் குறையும் பொழுது அதே கதை அதே மாதிரியான சூழல் வேறு மாநிலத்தில் இருந்தபோது அதிகமாக இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து இந்த பாயிண்ட்ஸ் தானே அவங்க முன்வைக்கிறாங்க.
அதுதான் நான் இல்லை என்கிறேன். அதற்குத்தான் இத்தனை நேரம் நான் விளக்கம் சொன்னேன். இதை தீர்மானிப்பது நிதி அமைச்சர் அல்ல, பதினைந்தாவது நிதி கமிஷன். நிதி கமிஷன் வரையறைக்கு உட்பட்டு தான் மத்திய அரசு செயல்படுகிறது. மத்திய அரசு ஒரு மாநிலத்திற்கு இவ்வளவு கொடுக்க வேண்டும் என்று முடிவு செய்யவில்லை. அதே மாதிரி ஜிஎஸ்டி முதல் கொண்டு எவ்வளவு கொடுத்திருக்கோம், எவ்வளவு கடைசி இது போயிருக்கு, இன்ஸ்டால்மெண்ட் போயிருக்கு என்று நிதியமைச்சர் சொல்லியிருக்கிறார். நீங்க என்ன சார் ஃபைனான்ஸ் மேனேஜ்மெண்ட் பண்றீங்க? அதை அதை முதல்ல சொல்லுங்க. வெள்ள நீர் வடிகால் பணிகள் நாலாயிரம் கோடிக்கு செய்யப்பட்டிருக்கிறது அப்படின்னு அடிச்சு விட்டீங்க. கடைசியில் கணக்கு கேட்ட உடனே இல்ல இல்ல எழுபது சதவீதம், எண்பது சதவீதம், அறுபது சதவீதம், ஆளுக்கு ஒரு ஸ்டேட்மெண்ட். முதலமைச்சர் ஒரு ஸ்டேட்மெண்ட், உள்ளாட்சித்துறை அமைச்சர் ஒரு ஸ்டேட்மெண்ட். எந்த ஸ்டேட்மெண்ட் சரியான ஸ்டேட்மெண்ட்? ஆனால் லட்சணம் என்ன? கடைசியில சென்னை மாநகர நகரம் என்பது நரகமாக காட்சியளித்தது வெள்ளம் வந்தப்போ. உங்க நிர்வாகம் இந்த லட்சணத்துல இருக்கும்போது நீங்க மத்திய அரசு எங்களுக்கு எதுவுமே செய்யலன்றீங்க. இப்ப வேஷ்டி கொள்முதல் ஏழைகளுக்கு கொடுக்கறது, அதுல எவ்வளவு ஊழல் என்று அண்ணாமலை போய் லஞ்ச ஒழிப்புத்துறையில புகார் கொடுத்திருக்காரு. ஏன் ஒரு சுதந்திரமான விசாரணைக்கு உத்தரவிடுங்களேன்? உங்க அமைச்சர் முப்பதாயிரம் கோடி குறுகிய காலத்தில் சம்பாதித்து விட்டார்கள். நிதியமைச்சர் பேசுற டேப் ஏன் வழக்கு போடல? நிதியமைச்சரா இலாக்காவை மாத்தி விட்டீங்க. ஓசப்படாம ஒரு பதினஞ்சு நாள் அதை பத்தி பேசாமையே இருந்தீங்க. நிதியமைச்சர் என்னுடைய குரலே இல்லைன்னாரு பழனிவேல் தியாகராஜன். நான் கேட்கிறேன், அது எவ்வளவு பெரிய சீரியஸ் அஃபென்ஸ். அவர் குரல்ல யாராவது போலியா பேசியிருந்தா அது ஒரு சீரியஸ் அஃபென்ஸா இல்லையா? ஒரு ஸ்டேட் ஃபைனான்ஸ் மினிஸ்டருடைய குரல்ல போலியா பேச முடியுமா? பேசினதாக அவர் சொன்னார். எவ்வளவு சீரியஸான அஃபென்ஸ், ஏன் வழக்கு போடல? ஏன் பம்மிட்டீங்க? நிதியமைச்சரை தூக்கி வேற இலாக்காவுக்கு மாத்திட்டீங்க. ஆக உங்க நிர்வாகம் அதைத்தான் ஒரு பிரதம அமைச்சர் சொல்றாரு, ஊழல், குடும்ப அரசியல், பிரிவினைவாதம், மக்களை வேறுபடுத்தி பேசுவது, இந்த வடக்கு தெற்கு, இதற்கெல்லாம் ஒரு முடிவு கட்ட வேண்டும் என்று பிரதமர் வாக்காளர்களுக்கு ஒரு அப்பீல் விட்டிருக்கார்.
ஸோ ஒரு பக்கம் திட்டங்கள்ல இருக்கிற குறைபாடு, இல்லை இவங்க வந்து மாற்றி பேசுறது, இதெல்லாமே ஒரு பக்கம் இருக்கிறது, இன்னொரு பக்கம் ஊழல், இது இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இங்கே சித்தாந்தம் அப்படிங்கிறதுல ரொம்ப வலுவாக இருக்குது இங்கே திராவிடம்ன்ற ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ இருக்கு. அதை மீறி எப்படி பாஜக வந்து விடும் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு.
அது நீங்கள் சொல்லுவது சரியான பாதை பார்வைதான். ஆனால் திமுக பிரதமருக்கு பதில் சொல்லும் போது கூட சொல்லி இருக்கிறது, நாங்கள் இங்கே திராவிடத்தெல்லாம் நீ அசைக்க முடியாது, எங்களை அசைக்க வேண்டும் என்று நினைத்தவர்கள், எங்களை ஒழிக்க வேண்டும் என்று நினைத்தவர்கள்லாம் படமாகி விட்டார்கள். இதெல்லாம் ஆணவ பேச்சு. எந்த கட்சிக்கும் நிரந்தரமாக சாஸ்வதமாக பட்டா எழுதி கொடுக்கல தமிழ்நாட்டை. இன்றைக்கு தமிழ்நாட்டில் அரசியல் மாற்றம் களத்தில் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. நீங்க பாஜகவை மூணு பர்சன்ட் நாலு பர்சன்ட் கட்சி நோட்டாவுக்கு கீழே என்று பரிகசித்த காலம் மலையேறிவிட்டது. இன்றைக்கு பாஜக தமிழ்நாட்டின் பல பகுதிகளில் ஆழமாக கால் ஊன்றி வருகிறது. நீங்கள் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் இந்த தேர்தலில் பாஜகவினுடைய வாக்கு வங்கி பதினைந்து சதவீதத்தை தொடும் என்று பாஜகவை விரும்பாத விமர்சகர்களை க கணிக்கிறார்கள். ஆக பாஜக வளர்ச்சி கண்டு வருகிறது. அதனால அவங்கெல்லாம் எங்களை விமர்சிச்சவங்கெல்லாம் படமாயிட்டாங்க, இதெல்லாம் ஆணவ பேச்சு. நான் அப்படி நான் அதை ஒரு வாரத்திற்காக ஏற்றுக்கொண்டால் நான் திரும்ப கேட்க முடியும், திமுகவை பார்த்து திரும்ப கேட்க முடியும். மக்கள் திலகம் எம்ஜிஆர் வரை இருக்கும் வரை கோட்டை பக்கமே நீங்கள் தலை வைத்து படுக்க முடியவில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறுல திமுக ஆட்சி டிஸ்மிஸ் செய்யப்பட்டது. அதன் பிறகு மூன்று பொது தேர்தல் நடந்தது. உங்களால கோட்டைக்கு திரும்ப வர முடிஞ்சதா? குட்டிக்கரணம் போட்டு பார்த்தீங்க, எம்ஜிஆரை உங்களால் தோற்கடிக்க முடிந்ததா? ஆக எம்ஜிஆர் மரணத்துக்கு பிறகு அதிமுக பிளவுபட்ட பிறகு நீங்க ஆட்சிக்கு வந்தீங்க. யாரும் வீழ்த்த முடியாத கட்சியெல்லாம் இல்லை. செல்வி ஜெயலலிதா மகத்தான ஆளுமை, தொண்ணூத்தாறு தேர்தலில் தோற்றார். பிறகு மீண்டும் ரைசாய் மேய்ந்த வந்தார், ரெண்டாயிரத்தி ஒண்ணுல வந்தார். ரெண்டாயிரத்தி ஆறுல ஆட்சி போச்சு, ரெண்டாயிரத்தி பதினொன்னுல வந்தார். பிறகு நீண்ட காலத்திற்கு பிறகு மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் காலத்திற்கு பிறகு ஆட்சி இழந்த கட்சியை மீண்டும் ஆட்சி அமைக்க முடியும் என்ற வரலாற்றை செல்வி ஜெயலலிதா படைத்து காட்டினார். ரெண்டாயிரத்தி பதினாறுல பதினொன்னில் தேர்ந்தெடுக்கப்பட்ட அம்மையார் மீண்டும் ரெண்டாயிரத்தி பதினாறுல வந்தார். அவர் அதால் அவர் அதால் செய்ய முடிந்தது. முப்பத்தொன்பது நாடாளுமன்ற தொகுதிகளிலும் செல்வி ஜெயலலிதா வெற்றி பெற்றிருக்கிறார். அதே போல அதிமுக தோற்றும் இருக்கிறது. எம்ஜிஆர் இருந்தப்பயே ஒரு எம்பி தான் ஜெயிச்சாங்கன்ற வரலாறும் உண்டு. திமுக சுத்த சுகட்சவரமாகி தொண்ணூத்தி ஒண்ணு தேர்தலில் ஒரே ஒரு எம்எல்சி எம்எல்ஏ சீட்டு கலைஞர் மட்டும்தான் ஜெயிச்சாரு. அப்போ உங்க கட்சி என்னாச்சு? பெரிய படம் பாடம்லாம் பேசுறீங்களே, ஒரு தொகுதியில் மட்டும் உங்களை ஜெயிக்க வச்சு ஓட வைக்கல மக்கள். ஆக காலம் என்பது பாடத்தை கற்பிக்கும், யாருக்குமே கற்பிக்கும். தவறான அரசியல் நடத்தினால் பாடத்தை கற்பிப்பார்கள் மக்கள். ஜனநாயகத்தின் இறுதி எஜமானர்கள் வாக்காளர்கள் தான், நீங்க இல்ல. நீங்களே சுயத்தம்பட்டு அடிச்சு கூடாது, எங்களை யாரும் அழிக்க முடியாது. உங்களை உங்களை ஆட்சி விட்டு இறக்குகிறது கட்சி, அல்லது உங்களை ஆட்சி விட்டு இறக்கி ஒரு சீட்டு ரெண்டு சீட்டுன்னு ஆக்கிறதுக்கு மக்களால முடியும். அதை மெய்ப்பித்து காட்டியிருக்கிறார்கள். ஆகவே திமுகவினர் சற்று நிதானத்தோடு பேச வேண்டும். பிரதமர் பேசுனது ஒழிச்சு கட்டிடுவேன், கடையை பூட்டிடுவேன் கேலரி.
அதாவது அந்த தொண்டர்களை உற்சாகப்படுத்துவதற்கு பேசுகிற பேச்சு என்று தான் பார்க்கிறேன். அதை அவர் சாதித்து காட்டுவார் என்று நான் சொல்லவில்லை. திமுகவுக்கு தோல்வி கிடைக்கும் என்பதுதான் அதன் பொருள் என்று நான் புரிந்து கொள்ளுகிறேன்.
இல்லை, தேடினாலும் கிடைக்காதுன்ற வார்த்தையை பயன்படுத்துறாரு அப்படின்னா அது ஒரு பக்கம் அது சித்தாந்தத்திற்கு எதிரான பேச்சு அப்படின்னா கூட, இங்கே வந்து பாஜக த தற்போதைய அரசியல் காலகட்டத்தில் ஒரு பிள்ளையார் சொல்லி போட்டு வளர்றதுக்கும் ஒரு திராவிட கட்சியினுடைய துணை தானே தேவைப்பட்டுச்சு.
இல்ல, நான் சொல்லுவது நீங்கள் அந்த மாறி மாறி கூட்டணி அமைப்பது என்பது எந்த கட்சியுமே அமைத்திருக்கிறது. திமுக கூட்டணி இல்லாமல் எப்ப நின்னாங்க நீங்க சொல்லுங்க பார்க்கலாம். எந்த தேர்தலில் திமுக கூட்டணி இல்லாமல் தனித்து போட்டியிட்டது? தயவுசெய்து சொல்லுங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்னு தேர்தலில் அதிமுக நின்னுது, சும்மா ஒன்னு ரெண்டு உதிரி கட்சிகளை வச்சுட்டு, அதாவது ஒரு சீட் ரெண்டு சீட் கொடுக்குற கட்சியை வச்சுட்டு. ஆனா நீங்க ஏழு சீட்டு பத்து சீட்டு கொடுக்குற கட்சி இல்லாம திமுக நின்னதே கிடையாது. இப்பயும் அதே தான் நிலைமை. அதிமுக இரண்டாக பிளவுபட்டு அது ஒரு பக்கம் மெஜாரிட்டி eps இருந்தா கூட, ஓபிஎஸ் டிடிவின்னு ஃபேக்ஷன்ஸ் எல்லாம் இருக்கு, இருந்தா கூட அதிமுக பக்கம் கூட்டணியே இல்லை இன்றைய தேதி வரை. இருந்தா கூட திமுக இருக்கிற கூட்டணி கட்சிகளை இறுக பற்றி கொண்டு அதை உற்றாம கேர்ஃபுல்லா அரசியல் நடத்துது. ஏன்? பயம்தான். விட்டா அந்த பக்கம் போயிடுவாங்களோ, போனா நம்ம காலியோ அப்படின்ற பயம்தான். ஆகவே நீங்கள் அதி பாஜகவுக்கு மட்டும் இல்ல, பெரிய கட்சிகளுக்கே அதான் நிலை. கூட்டணி இல்லைன்னா இன்னைக்கு யாருமே தனியாக நின்று ஜெயிக்க முடியாது, மெஜாரிட்டி சீட்டெல்லாம் ஜெயிக்க முடியாது. ஆளாளுக்கு கொஞ்சம் சீட்டை பிச்சுப்பாங்கன்ற நிலைமையில தான் இன்னைக்கு தமிழ்நாட்டு அரசியல் களம் இருக்கே தவிர யாரும் ஏகோபித்த செல்வாக்கு பெற்றவர்கள்லாம் இல்லை.
ஸோ அப்போ அப்போ அந்த திராவிடத்துக்கு எதிராக அப்போ இந்த விஷயம் ஒரு திராவிட கட்சியினுடைய சப்போர்ட்டோட தான் இருக்கிறாங்க. இப்போ அது இப்போ அதிலிருந்து பிரிஞ்சுட்டாங்க அப்படின்ற போது பாஜக தன்னுடைய தனி ஒரு ஒரு தனித்த செயல்பாட்டால் இப்போ அண்ணாமலை அவர்களுடைய எண்மண் எண் எண் மக்கள் நடைப்பயணம் மூலமாக ஒரு பக்கம் அவங்களுடைய செல்வாக்கு அதிகரிச்சுட்டு வருது, அதனுடைய அந்த தைரியத்தினுடைய வெளிப்பாடு தான் இந்த பேச்சு அப்படின்ற அந்த பார்வையில் பார்க்கிறதா இதை?
பாரதிய ஜனதா கட்சி திராவிட அரசியல் என்று பேசப்படுகிற அரசியல் எவ்வளவு வந்து போலித்தனமானது என்று ஒரு பிரச்சாரத்தை இப்போது முன்னெடுக்க தொடங்கி இருக்கிறது. அதனுடைய ஆன்மீகத்தில் இருக்கக்கூடிய அதனுடைய போலித்தனம், நீங்கள் ஹிந்து கடவுள்களை மட்டும் இழிவுபடுத்துவீர்கள், மற்ற மதத்தை பற்றி பேச மாட்டீங்க, அதுதான் போலி மதச்சார்பின் போலி மதசார்பு. மதச்சார்பின் என்ன உண்மையான பொருள்? எல்லா மதத்தினருக்கும் பொதுவானவராக இருப்பதுதான் மத சார்பின்மை, அந்த வார்த்தையிலே இருக்கு. ஆனா நீங்க என்ன பண்ணுவீங்க, ஒரு மதத்தை திருப்தி செய்கிற அப்பீஸ்மெண்ட் பாலிடிக்ஸ், அதைத்தான் திமுகவும் காங்கிரசும் கம்யூனிஸ்டும் செய்து கொண்டிருக்கிறது. பிஜேபி அந்த அரசியலை செய்யல, அதிமுகவும் கடந்த காலத்தில் செய்யல. இப்ப அதிமுக என்ன பண்றாரு, நம்ம அண்ணன் எடப்பாடி என்ன பண்றாரு, எஸ்டிபிஐ மாநாட்டுக்கு போகும்போது விபூதி அழிச்சிட்டு போறாரு. அவர் அந்த ஓட்டு அரசியல்ல இறங்கிட்டார். ஆகவே ஆஹ் இன்றைக்கு தமிழக அரசியல்ல வந்து
இல்லை, ஆனால் அது வந்து அது வந்து வெளிப்படையாக இல்லாமல் நீங்கள் சொல்கிறது, ஆனால் உள்ளுக்குள்ள மதச்சார்பின்மை அப்படிங்கிற விஷயத்துக்கு மாற்றாக செயல்படுறாங்க. ஆனால் அது வெளிப்படையாக இல்லை, அதை மக்களுக்கு எடுத்துகிட்டு போகிற வேலையை பாஜக பண்ணுது. ஆனால் பாஜகவினோட மேலே இருக்கிற பார்வைன்றது வெளிப்படையாகவே அவங்க ஒரு மதச்சார்பான கட்சி தான் அப்படின்றது இருக்கும்போது அப்போ அதை தமிழக மக்கள் ஏற்றுப்பாங்களா?
எங்கே நான் நான் அதைத்தான் நான் அதை மறுக்க விரும்புகிறேன். வடகிழக்கு மாகாணங்களில் பாரதிய ஜனதா ஆட்சி அமைத்திருக்கிறது, வெற்றி பெற்றிருக்கிறது.
எப்படி வெற்றி பெற்றாங்க? கிறிஸ்தவர்கள் அங்கே பெரும்பான்மையாக இருக்கிறார்கள். இருபது இருபத்தைந்து சதவீத கிறிஸ்தவர்கள் இருக்கிறார்கள். அந்த மாநிலத்தில் பாஜக ஆட்சிக்கு வந்திருக்கிறது. குஜராத்தில் முஸ்லிம்களும் இஸ்லாமிய சகோதரர்களும் சேர்ந்து வாக்களித்துதான் modi திரும்ப திரும்ப முதலமைச்சராக வந்தார். அவருக்கு பிறகும் பாஜக ஆட்சிக்கு வந்திருக்கிறது. நீங்க அவ்வளவு பெரிய அவ அவப்பெயர் modi மீது சு சுமத்தப்பட்டு திருமதி இந்திரா காந்தி அவரை மரண வியாபாரி, திருமதி சோனியா காந்தி நரேந்திர modi அவர்களை மரண வியாபாரி, மெர்ச்சன்ட் ஆஃப் டெத் என்று பழி சுமத்தி அவர் மீது புழுதி வாரி தூற்றி அதற்கு பிறகும் குஜராத்தில் பாஜக தான் ஆட்சி. ஆக எப்படி சத்தீஸ்கர்ல ஆட்சி, மத்திய பிரதேசல ஆட்சி, ராஜஸ்தான்ல ஆட்சி, அங்கெல்லாம் மைனாரிட்டியே இல்லையா? ஆகவே மைனாரிட்டி மக்கள் கணிசமாக இருக்கக்கூடிய தொகுதியில பாரதிய ஜனதா கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் வெற்றி பெற்றிருக்கிறார். எப்படி சார் வெற்றி பெற முடியும்? ஆகவே இதெல்லாம் தவறான பிரச்சாரம். நீங்க சொல்லுங்க, என்ன அநியாயம் நடந்ததுன்னு சொல்லுங்க. குண்டு வெடிப்பு ஏதாவது நடந்ததா? நீங்க சொல்லுங்க, உங்க ஆட்சியில நடந்தது, யூபிஏல குண்டு வெடிப்பு நடந்தது சார், இப்ப அந்த மாதிரி ஏதாவது நடந்திருக்கிறதா? ஆகவே அப்படியெல்லாம் சொல்லாம திரும்ப திரும்ப பழி சுமத்துகிற அரசியல், ஒரு சார்பு சாயம் பூசி மத மத இன்னொரு குறிப்பிட்ட மதத்தினரை திருப்தி செய்கிற, தாஜா செய்கிற ஓட்டு வங்கி அரசியல் தான் நடந்து கொண்டிருக்கிறது.
இல்லை, அதாவது ஒரு சில நிகழ்வுகள், அதாவது வட இந்தியாவில் இருக்கிற சில அரசியல் கட்சி தலைவர்கள் உத்தரப்பிரதேசத்தில் இஸ்லாமியர்களுக்கும் சிறுபான்மையினருக்கும் எதிராக பேசிய கருத்துக்கள்லாம் இங்கே பூதாகரமாக இருக்கு இல்லையா?
சார், நான் அதுதான் சொல்றேன், இது தவறான கருத்துன்ற. அவ்வாறு ஒன்று ரெண்டு சாமியார்கள் யாராவது தீவிரமாக பேசினால் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். எடுக்கப்பட்டிருக்கிறது. எடுக்கப்படாமல் இருந்தால் அது கண்டனத்துக்குரியது. ஆனால் அங்கே நீங்கள் எங்கே சொல்லுகிறீர்களோ அங்கே மக்கள் மீண்டும் பாஜகவை தேர்ந்தெடுக்கிறார்கள். இன்றைக்கு யோகி வந்து ஒரு பாப்புலர் சீஃப் மினிஸ்டராக இருக்கிறார். அதே போல குஜராத்தில் modi இறங்கிய பிறகு ஆட்சி மாற்றம் ஏற்படும் என்று காங்கிரஸ் கட்சி எதிர்பார்த்தது. ஆனால் மீண்டும் அங்கே ஆட்சிக்கு வருகிறது. அதே போல நீண்ட காலம் பதவியில இருந்து விட்டார், இந்த முறை ஆட்சி மாற்றம் ஏற்படும். திரு சிவராங் சிவராஜ் சிங் சௌஹான் இரண்டு மூன்று முறை இருந்து விட்டார், இந்த முறை வராது BJP என்று ஊடகத்துறையினர் நினைத்தார்கள். ஆனால் மீண்டும் வந்திருக்கிறது, ஆட்சி வந்திருக்கிறது. ஆகவே சிறுபான்மையினருடைய நம்பிக்கையையும் பாஜக பெற்றுதான் வருகிறது என்றுதான் நான் பார்க்கிறேன்.
ஒருவேளை இந்த மாதிரி தொடர்ச்சியான ஆட்சிக்கு வர்றது தான் வந்து அந்த இடத்துல தான் இவிஎம் மிஷின் மீதான குறைவு ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்களோ?
இது அபத்தமான குற்றச்சாட்டு. அப்ப காங்கிரஸ் வெற்றி பெறுகிற இடங்கள்ல இவிஎம் மிஷின் வந்து அவங்களுக்கு திருத்தி அமைச்சு கொடுத்தாங்களா? கர்நாடகால கர்நாடகாவில் எடியூரப்பா தோத்து சித்தாராமையா வந்திருக்காருல்ல, வந்தவுடனே மறுபடியும் ஊழல் ஆரம்பிச்சிருச்சு. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். சித்தாராமையாவுக்கு சௌகரியமா இவிஎம் மிஷினை செட் பண்ணி BJP இவங்க ஜெயிக்கிட்டோன்னு விட்டாங்களா?
அபத்தமான பிதற்றலான பேச்சு என்று நான் இதை பார்க்கிறேன்.
நான் இப்போ அப்படியே கொஞ்சம் கூட்டணி தற்போது நடந்துட்டு இருக்கிற நாடாளுமன்ற கூட்டணி, இப்போ நீங்கள் முன்னாடி கூட சொன்னீங்க இங்கே கூட்டணி தான் பேசும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ திமுக கூட்டணி இப்போ ஒரு பக்கம் இப்போ வலிமையாக இருக்குது, அவங்க ஸ்ட்ரக்சரலாக இருக்கிறாங்க அப்படின்ற போது நான் அப்படியே இந்த பக்கம் வரேன். ஒருவேளை இங்கே போட்டிங்கிறதே பாஜகவுக்கும் அதிமுகவுக்கும் தானா? திமுக கூட்டணிகளை ஹேண்டில் பண்ணுற வித விதத்தில் முதல்ல உங்களுடைய கருத்தை தெரிஞ்சுக்கிட்டு நான் அப்படியே அதிமுக பாஜக கூட்டணிக்கு போகிறேன். ஐ மீன் அவங்களுடைய செயல்பாடுகளுக்கு போகிறேன்.
புரியல, போட்டி எப்படி அதிமுகவுக்கும் பிஜேபிக்கு இருக்கும் களத்துல?
ம்
நீங்கள் சொல்வதே புரியல.
அதாவது
நாடாளுமன்ற தேர்தல் களத்துல கேட்குறீங்களா என்ன?
நாடாளுமன்ற தேர்தலில் தான் கேட்குறேன். இப்போ
நாடாளுமன்ற தேர்தலில் திமுக தான் நம்பர் ஒன் கட்சி, நம்பர் ரெண்டு கட்சி யாருன்றதெல்லாம் தான் இவங்களுக்குள்ள போட்டி.
ஆ அந்த இடத்துல தான் போட்டி, அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் தான் போட்டி. அது எந்த அளவுக்கு இருக்கிறது?
அது வந்து கூட்டணி எப்படி சாத்தியப்படுகிறது என்பதை பொறுத்தது. அதிமுகவுக்கு பாமகவையும் தேமுதிகவையும் எப்படியாவது இழுத்து விட வேண்டும் என்று அதிமுக துடியாய் துடிக்கிறது. இரண்டு முறை திரு சி வி சண்முகம் முன்னாள் அமைச்சர் போய் டாக்டர் ramadoss ஐ சந்தித்தார். இப்ப anbumani ramadoss சொல்லுகிறார், இரண்டு முறை கூட்டணி பத்தி பேசலன்றார் அவர். எங்க கிட்ட கூட்டணி பத்தி யாருமே பேசல. இது அதிமுகவுக்கு ஏற்பட்ட ஒரு பின்னடைவுன்னு நான் பார்க்கிறேன். அதை தவிர பத்திரிகைகள் எழுதுகின்றன, டெலிவிஷன் சேனல்கள் சொல்கின்றன, பாமகவும் சரி தேமுதிகவும் சரி அதிமுக கிட்ட ஒரு ராஜ்யசபா சீட்டு கேட்கிறாங்கன்னு. அப்போ அதிமுக எந்த அளவு அவங்க வந்து நிர்பந்தம் செலுத்துறாங்க அதிமுகவை. அதிமுக இப்ப டெஸ்பரேட்டா கூட்டணி வேணும்னு தவியாய் தவிப்பதால் இவர்கள் போய் அழுத்தம் கொடுக்குறாங்க. நாங்க வரணும்னா எங்களுக்கு ஒரு ராஜ்யசபா சீட்டு கொடு.
இல்லை, அதிமுக இப்போ அந்த நிலைமையில தான் இருக்கா? ஏன்னா நம்மளே இப்போ முன்னாடி பேசும்போது சொன்னோம், தனித்து நின்று அதிமுகலாம் போட்டியிட்ட காலமும் இருக்கு இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது அதிமுக அதே போல் ஜெயக்குமார் அவர்கள் சொல்லும்போது நாங்கள் கூட்டணி வச்சு தான் ஜெயிக்கணும்லாம் எங்களுக்கு அவசியம் இல்லைன்னா பதிவு பண்ணுறாரு.
தனியாக நின்று பார்க்க சொல்லுங்க. இப்ப ஜெயக்குமார் அவர்களை, திரு edappadi palanisamy அவர்களோ அல்லது திரு எடப்பாடி பழனிசாமிக்கு பெரிய ஆளுமை இருக்கிறது என்று கூறுகிற திரு ஜெயக்குமார் போன்றவர்களோ அதிமுக தனியாக நின்று முடிவெடுக்க சொல்லுங்க பார்க்கலாம். இப்ப இவங்களுக்கு ஆள் இல்லைன்றதுனால திமுகவை தனியா நிக்க சொல்றாங்க. அவங்களுக்கு ஆள் இருக்கு, இவங்களுக்கு ஆள் இல்லை. அதிமுக, நீங்கள் கேட்ட முதல் கேள்விக்கான என்னுடைய பதில், அதிமுகவா பிஜேபியா இரண்டாவது இடத்தை யார் பெறப்போகிறார்கள் என்பது அதிமுகவுக்கு பாமகவும் தேமுதிகவும் கிடைப்பதை பொறுத்து இருக்கிறது. அதிமுகவுக்கு பாமகவும் தேமுதிகவும் கிடைத்து விட்டால் அதிமுக ஓரளவு கௌரவமான ஓட்டை வாங்கும். அப்படியும் கூட பாஜகவினுடைய வாக்கு வங்கி கணிசமாக உயர்வதை பாஜக இந்த தேர்தலில் நிரூபிக்கும். ஓரிரு தொகுதிகளில் அதிமுகவை, சில தொகுதிகளில் ஒரு மூன்று நான்கு தொகுதிகளில் அதிமுகவை பின்னுக்கு தள்ளினாலும் வியப்படைப்பது வியப்படைவதற்கில்லை. அதிமுக ஒருவேளை பாமக தேமுதிகவை இழுப்பதற்கு, கூட்டணியில் இழுப்பதற்கான பேரங்களில் தோல்வி அடையுமானால் அதிமுக ஒரு ஏழு எட்டு தொகுதிகளுக்கு மேல் மூன்றாவது இடத்திற்கு தள்ளப்படும் என்பதுதான் என்னுடைய பார்வை.
ஸோ அப்போ அதிமுக பாஜக என்ன நிலைமையில இருக்க போகிறாங்க பொறுத்திருந்து பார்ப்போம் சார். நான் அப்படியே கொஞ்சம் நாம் தமிழரோட இதை முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். நாம் தமிழருக்கு ஒரு சமீபத்தில் சில நெருக்கடிகள், சின்னம் நெருக்கடி, என்ஐஏ இதெல்லாம் இருக்கும் பொழுது அவங்களுடைய இப்போ நிலை எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க? அவங்களுக்கான ஓட் பர்சன்டேஜ் ஏற வாய்ப்பு இருக்கா, இறங்க வாய்ப்பு இருக்கா? இதில் உங்களோட
நாம் தமிழர் கட்சிக்கு பழைய வாக்கு வங்கியை பெற முடியுமா என்பதில் எனக்கு சந்தேகம் இருக்கு. அவங்க சட்டமன்ற தேர்தலாக இருந்தால் ஓரிரு சதவீதம் உயர்வதற்கு கூட வாய்ப்பு இருக்கு. இப்போது அவர்களுடைய சின்னம் வேறு ஏதோ பிரச்சனைக்குள்ளாகி இருக்கிறது போல இருக்குன்னு நான் நீதிமன்றத்தில் சென்றாவது அதை உரிமையை நிலைநாட்டுவேன் என்று திரு சீமான் அவர்கள் கூறியிருக்கிறார். ஆனால் நான் கேள்விப்படுவது, நாம் தமிழரை ஆதரிப்பவர்கள் தீவிரமாக அது அதற்கு கமிட்டானவர்கள் மாதிரி தான், பெருசாக குறையாது. குறைஞ்சா ஒரு ஒரு பர்சன்ட் குறையலாம். இது பார்லிமெண்ட் எலெக்ஷன், அதனால அவருக்கு போடுவது வேஸ்ட் என்று ஒரு சதவீதம் குறைவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. பொதுவாக புதிய வாக்காளர்கள், இளைஞர்கள் பிஜேபி பக்கம் திரும்புவார்கள். அதிமுகவுக்கு செல்வி ஜெயலலிதா காலத்தில் வாக்களித்த பாஜக ஆதரவு மனநிலையில் உள்ள ஒரு வாக்காளர்களில் ஒரு பகுதியினரும் இந்த முறை பாஜக பக்கம் திரும்புவார்கள். அதன் காரணமாக அதன் வாக்கு வங்கி உயரும் என்று நான் பார்க்கிறேன்.
இப்போ தமிழ்நாட்டில் இன்னொரு முக்கியமான பேசுபொருளாக இப்போ திமுக நிர்வாகி சம்பந்தப்பட்ட இந்த ஒரு போதைப் பொருள் விவகாரம் அப்படின்ற அந்த ஒரு விஷயம் பேசுபொருளாக இருக்குது. இப்போ அதில் வந்து திமுகவுக்கு தற்போதைய நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கிட்டு இருக்கிற நிலையில் எப்படியான நெருக்கடி ஏற்பட்டிருக்குன்னு நினைக்கிறீங்க? அது எந்த அளவுக்கு பெரிது அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு இதன் காரணமாக பெரிய பின்னடைவு ஏற்பட்டுவிடும் என்று நான் நினைக்கவில்லை. கட்சியில சேர்க்கும் போது சில பேரை பற்றி அவர்கள் நிதி வசதியை எல்லாம் தாராளமாக கொண்டு வந்து பல விஷயங்கள் செய்யும் போது ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் என்பதை திமுகவுக்கு இது உணர்த்தி இருக்கும். நீங்கள் வந்து ஒன்றும் இல்லாத ஒரு ரெண்டு அடிதடி கேஸில் சம்மந்தப்பட்டவர்கள் பிஜேபியில் சேர்ந்துட்டாங்கன்னு உடனே ரவுடிலாம் போய் பிஜேபியில் போய் சேர்றான். நீங்கள் இன்னைக்கு இந்தியாவினுடைய கடத்தல் மன்னன் உங்கள் கட்சியில் வந்திருக்கான், அதுக்காக திமுக கடத்தல் கட்சி ஆயிடுமா அப்படின்று நான் நினைக்கவில்லை. இதெல்லாம் வந்து ஒரு பல கட்சிகளுக்கும் ஒரு எச்சரிக்கை. திடீர் பணக்காரர்கள் அல்லது சந்தேகத்துடைய பின்னணி உடையவர்கள் கட்சியில் வர்றாங்க, த தாராளமாக நிதி ஸ்பெண்ட் பண்ணுறாங்க அப்படின்னா கவனமாக இருக்க வேண்டும். சினிமா துறையிலும் இந்த கவனம் தேவை. ஏன்னா அவர் போய் டைரக்டர் அமீர்கிட்ட போய் கைகோர்த்திருக்கிறார். ஆகவே இப்படிப்பட்ட நபர்கள் யார் யாருடன் வந்து சேர்கிறார்கள் என்பதும் போது அந்த நபர்கள் குறித்து அந்த கட்சிகள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்று தான் நான் இதை பார்க்கிறேனே தவிர இதை வைத்து திமுக பின்னடைவு என்று நான் நினைக்கவில்லை. பொதுவாக திமுகவுக்கு வேறு சில வழக்குகள் நீதிமன்றங்களில் இருக்கு. அதன் காரணமாக அது ஒரு பின்னடைவை தோற்றுவிக்கலாம். இப்போதல்ல, நாடாளுமன்ற தேர்தல் முடிந்த பிறகு. நாடாளுமன்ற தேர்தலில் கூட்டணி தான் பேசும். திமுக வலிமையான கூட்டணியில இருக்கு, எதிர்த்தரப்புல கூட்டணி இல்லை. ஆகவே திமுக வலுவாக இருக்கிறது. அதை தவிர ஆளும் கட்சி என்கிற வசதி இருக்கிறது, நிதி வசதி இருக்கிறது, பெரும் நிதி வசதி இருக்கிறது. ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் பணத்தை வாரி இறைத்த மாதிரி தேவைப்பட்டால் நாடாளுமன்ற தேர்தலிலும் பணத்தை வாரி இறைக்க திமுக தயாராக இருக்கிறது. அதெல்லாம் மைனஸ் பாயிண்டாக இன்னொரு தரப்புக்கு இருக்கிறது. அவங்களுக்கு அந்த அளவு கொடுக்க முடியாது அதிமுகவுக்கு. அவங்களும் கொடுத்தாங்க ஈரோட்டில் திமுக ரெண்டாயிரம் ரூபா கொடுத்தப்போ இவங்க ஆயிரம் ரூபா கொடுத்தாங்க. ஆனாலும் வலிமையான கூட்டணி இல்லை என்ற மைனஸ் பாயிண்ட் அதிமுகவுக்கு இருக்கிறது.
ஓகே, இந்த போதைப்பொருள் விவகாரம் இப்போ நடந்த இடம் டெல்லியாக இருக்கிறது, சம்பந்தப்பட்ட நாடுகள்லாம் வெளிநாடுகளாக இருக்கிறது. இந்த பாயிண்ட்லாம் வச்சு பார்க்கும்போது மத்திய பாஜக அரசுக்கு தெரியாம இரண்டாயிரம் கோடி அளவுக்கான இந்த விவகாரங்கள் நடந்திருக்க வாய்ப்பு இருக்கிறதா?
இதெல்லாம் அபத்தமான இது அபத்தமான வாதம்.
பாஜகவுக்கு பங்கு இருக்குமா? பேசுபொருளும் எழுந்திருக்கு.
இதெல்லாம் அபத்தமான வாதம். மத்திய சுங்கத்துறைக்கு அதே போல சம்பந்தப்பட்ட இலாகாக்களுக்கு துப்பு கிடைக்கும் போது பல்வேறு நடவடிக்கைகள் எடுக்கப்படுகின்றன. தமிழக அரசுக்கே தெரியாமல் என்ஐஏ சேர்ந்தவர்கள் தமிழ்நாட்டுக்குள் வந்து தீவிரவாத இயக்கங்களுக்கு மறைமுகமாக ஆதரவு தந்து கொண்டிருப்பவர்களை கைது செய்திருக்கிறார்கள். என்ஐஏ வந்து இங்க மயிலாடுதுறை ஊர்ல போய் பக்கத்துல இருக்கிற ஒரு ஊர்ல போய் வில்லேஜில் இருக்கிறவங்களை அள்ளிட்டு போயிருக்கான். என்னடான்னா அவனுக்கு தீவிரவாத அமைப்போட கனெக்ஷன் இருந்திருக்கு. அவர்கள் வந்து தகவல் தொடர்பு சாதனங்கள் மூலமா தொடர்பு தொடர்புல இருந்திருக்காங்க. பல அவர்களுடைய குறிப்புகள், அந்த பிரச்சாரத்திற்கான இதுகள்லாம் ப கைப்பற்றியிருக்காங்க. நம்ம செய்திகளை பார்த்தோமே. அதனால மத்திய அரசு விழிப்போடு தான் செயல்படுகிறது. இதெல்லாம் எப்படி சார் தெரியாம நடக்குமானா அப்படின்னா அவங்க ஆதரவோடு நடக்குதுன்னு சொல்ல வரீங்களா? அர்த்தமற்ற வாதம். மத்திய அரசு கண்காணித்துக் கொண்டே இருக்கிறது பல இடங்கள்ல. ஏன் சார் முந்நூறு கோடி ரூபாய் போய் ஒரு எம்பி வீட்டுல இருந்து எடுத்திருக்காங்க, சாராய அலி அதிபர் வீட்டுல இருந்து. டிப் ஆஃப் இல்லாம இருக்குமா? ஐநூறு ரூபா நோட்டு கட்டுகள் அப்படியே பண்டல் பண்டலா பார்த்தவங்க மலைச்சிட்டாங்க டிவியில பார்த்தவங்க. அதெல்லாம் பத்தி காங்கிரஸ் வாயை திறக்கல. ஏன்னா சொந்த கட்சிக்காரன் மாட்டிக்கிட்டான். முந்நூறு கோடி ஐடி இடி மிஸ்யூஸ்ன்றாங்களே, ஐடி இடி கரெக்டான யூஸ், நோ மிஸ்யூஸ். கரெக்டா போய் பின் பண்ணி பிடிக்கிறான். பிடிச்சா அவன் சிக்கிறான், சிக்கினா சீரழிய போறான். அதான் விஷயம். அந்த அளவுக்கு பிடிக்கிறாங்க. யாரும் எந்த விஷயத்திலையும் கோட்டை உள்ள மத்திய அரசு விழிப்போடு இருக்கிறது.
ஓகேங்க சார். ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்க போகுது அப்படின்னு. பல்வேறு அரசியல் நிகழ்வுகள் சார்ந்த உங்களோட பார்வைகளையும் கருத்துக்களையும் எங்களோடும் எங்கள் மூலமாக மக்களோடும் பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றிங்க சார்.
வாய்ப்பளித்ததற்கு நன்றி.